Hey guys, இன்னைக்கு Makara Pranalay அப்படின்ற ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு காட்ட போறேன். ஆர்கியாலஜி சம்பந்தப்பட்ட ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம் என் கண்ணுல பட்டுது. இது என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? கொஞ்சம் பக்கத்துல பாருங்களேன். இத பாக்குறதுக்கு ஒரு வினோதமான மிருகம் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இங்க ரெண்டு பீசஸ் இருக்கு. இது ரெண்டுமே பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. இது எல்லாம் உண்மையிலேயே ரொம்பவே பழசு. 1200 வருஷங்களுக்கு முன்னாடியே செய்யப்பட்டது. இங்க Indonesia ல தான் இதெல்லாம் இருக்கு, இந்தியால கூட இல்ல. ஆனா இதெல்லாம் ரொம்ப அபூர்வமான விஷயங்க, இன்னும் சிதையாம அப்படியே இருக்கு. ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இதெல்லாம் உடைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு மட்டும் இங்க டேமேஜ் ஆகாம அப்படியே இருக்கு. ஆனா மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா உடைஞ்சுதான் இருக்கு. இதெல்லாம் ஒழுங்கா வேலை செய்யற கண்டிஷன்ல இருந்திருந்தா பெரிய பெரிய கோவில்களோட ஒரு பகுதிகளா இருந்திருக்கும். சோ இது மாதிரி இதையெல்லாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இருந்திருக்காது. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். மகர பிரணாலயம்னா என்ன? இதத்தான் Makara Pranalay அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே அபூர்வமானது. ஏன்னா இந்த மகர பிரணாலயங்கள் வெளியில இருந்து பார்க்கும்போது நம்ம யாரு கண்ணுக்குமே இப்படி முழுசா தெரியாது. ஓகே, இத உங்களால அடையாளம் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா ரொம்ப பழங்கால கோவில்கள்ல பாத்தீங்கன்னா, இருங்க, கோவில்கள்ல ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது எல்லாம் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கும் கோவில்ல வேலை செய்யற மாதிரி நல்ல கண்டிஷன்ல இருக்கிற மகர பிரணாலயங்களை தான். இது ரொம்பவே பழசு. இது Indonesia ல இருக்கிற பிரம்பனன் அப்படின்ற கோவில். இந்த Makara Pranalay சுமார் 1200 வருஷங்கள் பழமையானது. இந்த கோவிலை 9வது நூற்றாண்டுல கட்டியிருக்காங்க. இப்ப நாம 21st செஞ்சுரியில இருக்கோம். சோ இது 1200 வருஷங்கள் பழமையானது. ஆனா இந்த Makara Pranalay இன்னுமுமே நல்ல கண்டிஷன்ல அப்படியே இருக்கு. இப்ப கொஞ்சம் இந்த கோவில் கோபுரத்தை பாருங்களேன். அவ்வளவு சின்ன ஏரியாலேயே வரிசையாக 3 மகர பிரணாலயங்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்த பிரம்மணன் கோவில்ல நிறைய கோபுரங்களும் சந்நிதிகளும் இருக்கு. அதுல ஒரு கருவறையோட ஒரே ஒரு பக்கத்துல இருக்கிற ஒரு குட்டி ஏரியாவை தான் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த முழு டெம்பிள் காம்ப்ளெக்ஸ்குள்ளேயும் எத்தனை மகர பிரணாலயங்களை அவங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு டிராகன் இல்ல ஒரு முதலை மாதிரியான ஒரு வினோதமான மிருகத்தை பார்க்கலாம். இத நாம தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் மகரம் அப்படின்னு தான் சொல்றோம். சில பேர் மகர ராசி அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்ல மகர ராசி அப்படின்னு சொல்றதையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இந்த அனிமலை தான் குறிக்கும். இந்த முழு பீஸுக்கும் Makara Pranalay அப்படின்னு பேரு. ஆனா மகரம் அப்படின்றது இந்த ஒரு மிருகத்தை தான் குறிக்கும். ஆனா பிரணாலயம் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அதாவது பிரணாலயம் அப்படின்றது மூச்சு வர்ற இடத்தை குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பொதுவான அர்த்தம் மகரம் சுவாசிக்கும், அதாவது மூச்சு விடுற வழி அப்படின்றது தான். இப்ப இதெல்லாம் கோவிலுடைய ஒரு பகுதியா பார்க்கும்போது சின்னதா கொஞ்சம் வெளியே நீட்டிக்கிட்டு இருக்க மாதிரி தான் நீங்க நினைப்பீங்க. ஏன்னா வெளியில நின்னுகிட்டு இருக்கிற இந்த இடம் வரைக்கும் தான் உங்களால பார்க்க முடியும். இது ரொம்ப அமேசிங்கான விஷயம். ஏன்னா ஆக்சுவலா இது எல்லாமே எவ்வளவு பெருசு அப்படின்னு இப்ப கண்ணால நீங்க பாக்குறீங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 3 அடி நீளம் இருக்கு. இதெல்லாம் கோவிலுடைய உள்பகுதிக்குள்ள 2 அடிக்கும் மேல உள்ள இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால எல்லா பழங்கால கோவில்கள்லயும் நிறைய இடங்கள்ல இத ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ப எதுக்காக இதை எல்லாத்தையும் அங்கங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க? வானத்துல இருந்து தண்ணி கொட்டும் போது, அதாவது மழை பெய்யற போது அந்த மழை தண்ணி வந்து இந்த கோவிலோட ரூஃப் மேல வந்து விழும். ஆனா அந்த மழை தண்ணி எங்க போகும்? அந்த சீலிங் மேலேயே அந்த மழை தண்ணி அப்படியே தேங்கி நின்னுடுச்சுன்னா அது பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். அதனால அந்த தண்ணியை நாம வெளியே எடுத்தே ஆகணும். இல்லைன்னா தண்ணியில ஊறி போய் அந்த கோவிலே ரொம்ப வீக் ஆயிடும். இது ஒரு மகரத்தை போலவே செதுக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த ஹோலுக்குள்ளையும் நீங்க போய் பார்க்கலாம். அந்த ஹோலுக்குள்ள பாத்தீங்கன்னா இது இன்னும் நல்லா ஒர்க் பண்ற கண்டிஷன்ல நல்லாவே இருக்கிறத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மழை பேஞ்ச உடனே அந்த தண்ணி இந்த கோவிலுடைய சீலிங்ல தங்காது. அது அப்படியே இது வழியா வந்து இந்த மகரம் அந்த தண்ணிய வெளியே துப்பிடும். இதுதான் இதோடைய கான்செப்ட். வெளியில தெரிகிற இந்த பகுதியை தான் உங்களால பார்க்க முடியும். ஆனா வர்ற மழை தண்ணியெல்லாம் இந்த சேனல் வழியா கொண்டு வந்து இந்த மகரம் தன்னோட வாய் வழியா அந்த தண்ணி எல்லாத்தையும் துப்பிடும். சரி, இங்க இருக்கிற இந்த பழங்காலத்து Makara Pranalay வேலை செய்தா அப்படின்னு இப்ப நாம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாமா? இங்க நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த Makara Pranalay 1200 வருஷங்களுக்கு மேல பழமையானது. இந்த கோவிலை கொஞ்சம் அப்படியே காட்டுங்க. இது ஒரு ரொம்ப பழமையான கோயில். Indonesia ல இருக்கிற ரொம்ப பழங்கால கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. இங்க கிடக்கிற இந்த இடிபாடுகள் எல்லாமே இந்த கோவிலோட பகுதிகள் தான். இப்ப நாம இந்த 1200 வருஷம் பழமையான Makara Pranalay வேலை செய்தா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். இப்ப நான் கொஞ்சம் தண்ணிய இதுல ஊத்தி இன்னமும் இது வேலை செய்யுதா அப்படின்னு பார்க்க போறேன். பார்க்கலாமா? இங்க நான் தண்ணியை ஊத்துனா அது வெளியே வருதா?
என்ன வேலை செய்யுதா? ஆஹா, நீங்க பாக்குற மாதிரி இந்த பழங்கால கோவில்ல இருக்கிற இந்த Makara Pranalay, அதாவது இங்கிலீஷ்ல ஸ்பவுட் இல்லைன்னா Gargoyle அப்படின்னு சொல்லப்படுறது, இன்னைக்கு வரைக்கும் நல்லாவே வேலை செய்யறத நீங்க பார்க்கலாம். இப்ப உங்கள சில பேருக்கு சந்தேகம் வரலாம், என்னடா இது ஒரு பக்கம் தண்ணியை ஊத்துனாங்க, இன்னொரு பக்கம் ஓட்டை இருந்தா அந்த தண்ணி வடிஞ்சு தானே போகணும், இது சாதாரண ஒரு டிரைனேஜ் அவுட்லெட் தானே, இதுக்கு போய் இவ்வளவு பில்டப்பா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்களே இப்போ ஃப்ளட் வரும்போது பார்த்துருப்பீங்க, அந்த தண்ணியை ட்ரெயின் பண்றது அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனா உலகம் பூராவே மழையோ வெள்ளமோ வந்தா அந்த தண்ணி இன்னமும் ட்ரெயின் ஆகாம அங்கேயே தங்கி அந்த இடத்த நாசப்படுத்திடும். மக்களும் அந்த தண்ணி அப்படியே தேங்கி நிக்கிறதுனால ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க அப்படின்றதுதான் உண்மை. மேல் பக்கம் பார்த்தா இந்த பக்கம் தண்ணியை ஊத்தணும், அந்த பக்கம் தண்ணி ட்ரெயின் ஆகும் அப்படின்றது ரொம்ப சிம்பிள் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஒரு டிரைனேஜ் சிஸ்டம் ஒரு பெரிய கோவிலுக்கு பக்காவா இம்ப்ளிமெண்ட் பண்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஆனா இப்ப உங்களுக்கு Indonesia ல காட்டின இந்த ரெண்டு கோவில்களுமே 1200 வருஷங்களுக்கு மேல பழமையானது. அந்த கோவில்கள் எல்லாமே ஏன் இடிஞ்சு விழல அப்படின்றது காரணமே இந்த அமேசிங்கான டிரைனேஜ் சிஸ்டம் தான். அதோடைய ஸ்லோப் எப்படி டிசைன் ஆயிருக்கு, அதோடைய சேனலுடைய லென்த் எவ்வளோ, அதோடைய அவுட்லெட்டுடைய டயாமீட்டர் எவ்வளோ, இது எல்லாமே பெர்ஃபெக்டா கணிக்கப்பட்டு தான் செய்யப்பட்டிருக்கு. சரி, 1600 வருஷங்கள் ஆகியும் இந்த ரெண்டு மகர பிரணாலயங்களும் உடையாம அப்படியே இன்டாக்டா இருக்கு அப்படின்றதே ஒரு பெரிய அதிசயம்தான். இந்த அவுட்லெட்ஸை கோவில்ல கண்டிப்பா அவங்க இன்ஸ்டால் பண்ணி தான் ஆகணும். பழங்கால ஸ்தபதிகள் இப்படி நிறைய மகர பிரணாலயங்களை டிசைன் பண்ணி அந்த கோவில்ல அங்கங்க வைக்காம இருந்திருந்தாங்கன்னா அந்த கோவில் 1-2 நூற்றாண்டுகள்லயே இடிஞ்சு விழுந்துரும். அதனாலதான் இந்த மகர பிரணாலயங்களை கோவிலை சுத்தியும் குறிப்பா சீலிங்கோட சைட்ஸ்ல இன்ஸ்டால் பண்ணி வச்சாங்க. இந்த பிரணாலயங்களை எல்லாம் தண்ணிய வெளியேற்றுறதுக்கு வாய்க்கால்களா, அதாவது கேர்காயில்ஸா யூஸ் பண்ணிருக்காங்க. சரிப்பா, ஹிந்துஸ் தான் இந்த மிருகத்தை இந்தியால கற்பனை பண்ணி இத இந்தியால இருக்கிற கோவில்கள்ல தண்ணியை வெளியேற்றுற ஒரு அவுட்லெட்டா செதுக்கி வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்புறம் அவங்க ஒரு 1000 வருஷங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா சவுத் ஈஸ்ட் ஏசியாவுக்கு டிராவல் பண்ண ஆரம்பிச்சாங்க. Indonesia, கம்போடியா, தாய்லாந்து இந்த மாதிரி பல நாடுகள்ல நம்ம ஹிந்து கோவில்களை கட்டவும் செஞ்சாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நாம படிக்கிற ஹிஸ்டரி புக்ஸ்லயும் இதே மாதிரியான விஷயம் தான் பொதுவா சொல்லப்படுது. ஆனா சைனால ஒரு மியூசியத்துல இருக்கிற இந்த சிலையை பாருங்களேன். இது நிச்சயமா ஒரு Makara Pranalay தான். நார்தன் கீ டைனாஸ்டியோட மிச்ச மீதிகள்ல இருந்து தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இந்தியால இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு பாருங்க. நாம ஒரிஜினலா நினைச்சதை விட பழங்கால Hinduism உலக அளவுல ரொம்பவே செல்வாக்கோட ரொம்ப பரவி இருந்திருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனா நம்மளை ஷாக்காக வைக்கிறது இந்த தூரம் மட்டும் இல்லைங்க. சைனீஸ் Archeologists இது கிட்டத்தட்ட 550 AD, அதாவது கிபி 550ஆம் வருஷத்துல செய்யப்பட்டது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. அதாவது இது 1500 வருஷங்கள் பழமையானது அப்படின்னா பழங்கால ஹிந்துஸ் 1000 வருஷங்களுக்கு முற்பட்ட காலகட்டத்திலேயே சைனாவுக்கே போயிருக்காங்க. இப்ப இந்த Makara Pranalay மாதிரியே வேற நிறைய பிரணாலயங்கள் வேற இருக்கு. அதை வேற நம்ம பார்க்கணும். என்னதான் Makara Pranalay அப்படின்றது ரொம்ப பாப்புலரா இருந்தாலும் மகரம் அப்படின்றது இந்த அனிமல்ஸ்ல ஒண்ணு மட்டும்தான். உதாரணத்துக்கு Simha Pranalay அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சிம்ம பிரணாலயம்னா சிங்க முகத்தோட கூடிய ஒரு அவுட்லெட் அப்படின்னு அர்த்தம். இது Indonesia ல இருக்கிற ஒரு Simha Pranalay, கீர்த்திமுக பிரணாலயம் அப்படின்னும் சம்டைம் சொல்லுவாங்க. சிம்ம பிரணாலயங்களும் இந்தோனேஷிய கோவில்கள்ல நிறைய இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதெல்லாம் சிங்கங்கள் தானா அப்படின்னு நம்மையே ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரி பார்க்கறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். ஆனா இங்க இந்தியால இருக்கிற ஒரு கோவில்ல இந்த சிம்ம பிரணாலயத்தை பாருங்களேன், இது எப்படி இருக்கு இல்ல? ஆனா இந்த Simha Pranalay எங்க இருக்கு அப்படின்னு உங்களால கெஸ் பண்ண முடியுதா? இது Scotland ல Rosslyn chapel அப்படின்ற ஒரு சர்ச்சுக்குள்ள இருக்கு. இது 600 வருஷங்கள் பழமையானது. உலகம் முழுக்க இருக்கிற ஆர்டிஸ்ட்லாம் எப்படி ஒரே மாதிரி யோசிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அவங்க பழங்கால கோவில்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆனாங்களா, இல்ல இது எல்லாமே வெறும் கோஇன்சிடென்ஸ் தானா? இது செக் ரிப்பப்ளிக் அப்படின்ற நாட்டுல இருக்கு. ஆனா இது ஒன்றும் பழங்கால பிரணாலயம் இல்ல. ஆனா கோவில்கள்ல இருக்கிற பிரணாலயங்கள் எல்லாமே எப்பவுமே மிருகங்களை பத்தினதா தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்சது Bhoota Pranalay தான். பூதம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். இந்த அவுட்லெட்ஸ் எல்லாம் பூதங்கள் தண்ணிய துப்பிக்கிட்டு இருக்க மாதிரி செதுக்கப்பட்டிருக்கு பாருங்க. சரி, இப்ப நாம இது வழியா இந்த பூதம் தண்ணியை துப்புற மாதிரி ரீக்ரியேட் பண்ணி அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? Europe லயும் இந்த மாதிரி பூத பிரணாலயங்களை நிறைய பார்க்கலாம். அதை அவங்க Gargoyles அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பாருங்களேன், உண்மையிலேயே ரொம்ப பயங்கரமா இருக்குல்ல. வாயிலிருந்து தண்ணியை துப்புற மாதிரி இருக்கிற இந்த பூதங்களை நாம நிறையவே பார்க்கலாம். இது பிரான்ஸ்ல Notre Dame அப்படின்ற ஒரு சர்ச்ல தான் இருக்கு. இதை இப்ப நாம ரீக்ரியேட் பண்ணி பார்க்கலாமா? அப்பதான் இதுங்க எல்லாமே எப்படி வேலை செய்யும் அப்படின்னு அதோட அழகை நாம ரசிக்க முடியும்.
இது வரைக்கும் கூட்டம் கூட்டமா மிருகங்களையும் பூதங்களையும் நீங்க பார்த்துட்டீங்க. ஆனா இந்த பிரணாலயங்கள் எல்லாமே ரொம்ப பயங்கரமா தான் உங்களை பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. சிலதெல்லாம் ரொம்ப காமெடியா கூட இருக்கும். கோனார்க்ல இருக்கிற சன் டெம்பிள்ல பிரணாலயங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கலாம். இது இந்தியால கோனார்க்ல இருக்கிற கோவில் தான். 800 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டது. பழங்காலத்துல இந்தியால இருந்த சிற்பிகளுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் இருந்திருக்கு அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. Europe ல இந்த மாதிரி வாந்தி எடுக்கிற சிலைங்களை நீங்க பார்க்கலாம். Europe ல பனிக்காலத்துலலாம் பயங்கரமான குளிர் இருக்கும், ரொம்ப ஸ்னோவும் ஐஸும் இருக்கும். ஸோ வாமிட் பண்ணும்போது இந்த சிலைகள் எல்லாம் பார்க்கறதுக்கு இப்படிதான் இருக்கும். Europe ல இருந்த ஸ்கல்ப்டர்ஸ் இதை கற்பனை பண்ணி விஷுவலைஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. பனிக்காலத்துல இந்த சிலைகள்லாம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால இந்த சிலைகள் எல்லாம் வாந்தி எடுக்கிற மாதிரி கூட செதுக்கி வச்சிருக்காங்க. ஆனா இந்த பிரணாலயத்தை பாருங்க, இது எங்க கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இத ஆப்கானிஸ்தான்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது 2000 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. சோ விதவிதமான பிரணாலயங்களை உலகம் முழுக்க செதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, Makara Pranalay தான் இந்த எல்லா பிரணாலயங்களுக்குமே ராஜா. Indonesia ல இருக்கிற இந்த பிரம்பனன் கோவில்ல 100க்கு மேற்பட்ட பிரணாலயங்களை நாம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்ககிட்ட மறுபடியும் பேசுறேன். பாய்.